ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் தெய்வீக சரித்தம் சத்யம் சிவம் சுந்தரம், பாகம் 2, அத்தியாயம் 12. அடையாளங்களும் அற்புதங்களும். ஒருமுறை பார்வை இழந்த மனிதர் ஒருவர் தன் இழந்த பார்வையை திரும்பப் பெறும் பொருட்டு Prasanthi Nilayam த்துக்கு வந்தார். அவர் மைசூர் மாநிலத்தில் ஆசிரியராக இருந்தவர். காரணமின்றி திடீரென்று ஒரு நாள் அவருடைய கண்கள் பார்வையை இழந்தன. அவர் Prasanthi Nilayam த்துக்கு வந்து தங்கி பல நாட்களாகியும் பாபாவினுடைய கவனம் அந்த மனிதர் மேல் படவில்லை. ஒரு நாள் அந்த அந்தகருடைய மனைவி தன் கணவனின் கையை பிடித்து அழைத்துக் கொண்டு வரும்போது பாபா இந்நூலாசிரியரை அழைத்து அந்த மனிதரை சுட்டிக்காட்டி, அதோ பார், அந்த மனிதன் இழந்த பார்வையை திரும்பப் பெற தவிக்கிறான். ஆனால் அந்த பார்வையற்ற நிலைதான் அவனுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல வாய்ப்பை அளிக்க இருக்கிறது என்றார். 2 நாட்கள் கழித்து அந்த அந்தகருக்கு ஒரு கடிதம் வந்தது. இந்திய அரசாங்கம் அவருக்கு உபகார சம்பளம் அளித்து அந்தகர்களுக்கான பயிற்சி நிலையத்தில் பயிற்சி பெற அவரை அழைத்திருந்தது. ஒரு முறை காது கேளாதவர் ஒருவர் பாபாவின் கருணையை வேண்டி வந்திருந்தார். உன் காதுகள்தான் உனக்கு குரு. அவைகள் செயல் இழந்ததால் அல்லவா நீ என்னை தேடி வந்தாய்? பற்றுதலை தூண்டும் ஊற்றுக்கண்களில் ஒன்று தெய்வாதீனமாக மூடப்பட்டு விட்டதற்காக இறைவனுக்கு நன்றி சொல் என்றார் பாபா. மற்றும் ஒரு பார்வை இழந்தவரை பற்றி பேசும்போது, இவனுக்கு நான் மீண்டும் கண் பார்வையை தந்தால் இவன் கெட்டு அலைவது உறுதி என்றார். திறந்த புத்தகத்தை படிப்பது போல நம் ஒவ்வொருவரின் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய 3 காலங்களையும் நடந்த, நடக்கிற, நடக்கப் போகிற அனைத்தையும் பாபா அறிவார். உங்களை எல்லாம் போல் நான் அவ்வளவு சுலபமாக ஒருவரின் மேல் பொருளற்ற இரக்கம் காட்ட மாட்டேன். ஒருவருடைய வாழ்வில் என்னென்ன சம்பவிக்கும், எதற்காக எப்பொழுது அவைகள் சம்பவிக்கும் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். சன்மானமா தண்டனையா இரண்டில் எதை பெற அவனுக்கு தகுதி உண்டு என்பதையும், இரக்கம் காட்டினால் அதை கொண்டு அவன் பயனடைவானா அல்லது வீணான வழிகளில் செல்வானா என்பதையெல்லாம் மதிப்பிட்டுதான் கருணை காட்ட வேண்டியிருக்கிறது என்றார் பாபா.
Prasanthi நிலையத்தைச் சுற்றியுள்ள வீடுகளில் இருந்த ஒருவர் இறந்து போனார். அவருடைய உறவினர்களில் ஒருவர் அவரை உயிர்ப்பித்துத் தரும்படி பாபாவை வேண்டிக் கொண்டார். நிலையத்தைச் சுற்றிலும் உள்ள இந்த இடம் மட்டும்தான் எனக்கு சொந்தமானதா? இந்த வினாடியில் இந்த பரந்த உலகில் எத்தனை ஆயிரம் மனிதர்கள் உயிர் துறந்தார்கள் என்று உனக்கு தெரியுமா? இறந்து போன இந்த மனிதரைப் போலவே இந்த வினாடியில் இறந்து போன அத்தனை மனிதர்களும் என்னுடையவர்களே. இந்த மனிதர் பிழைத்தெழுவதால் உலகுக்கு ஏற்பட போகும் நன்மை என்ன? உலகின் மேன்மைக்கு இவர் அவ்வளவு முக்கியமானவரா? உலக வாழ்வு இவருக்கு முடிந்துவிட்டது. முன்வினை பயனாய் பிறந்து அதற்காக உழைத்து அந்த வினை பயனை தீர்த்து கொண்டாரே அல்லாது ஒரு சிலருக்கு நிலையற்ற அற்பமான மகிழ்ச்சியை தருவதற்காக பிறக்கவில்லை என்றார் பாபா. விவேக சூடாமணியில் ஸ்ரீ சங்கராச்சாரியார் இறைவனை அஹேதுக தயாசிந்து, இறைவன் பிரதிபலனை பாராமல் காக்கும் கருணைக் கடல் என்று குறிப்பிடுகிறார். பாபாவும் அவ்வாறே. சில சமயம் நாள்பட்ட வியாதிகளை கூட குணப்படுத்தி விடுகிறார். சில சமயம் சம்பந்தப்பட்ட மனிதனை துன்புற விட்டு விடுகிறார். ஏன் அப்படி என்று விரித்துரைக்க யாருக்கும் சக்தி இல்லை. அதனுடைய காரண காரியங்கள் அவருக்குதான் தெரியும். இந்த புத்தகத்தின் முதல் பாகத்தில் வெளியான சேஷகிரி ராவை பற்றிய செய்தி பாபாவின் செயல்முறையை நமக்கு தெளிவாக்கும். சேஷகிரி ராவ் என்பவர் பழைய மந்திரில் பாபா இருந்தபோதிலிருந்தே பூஜை விவகாரங்களை கவனித்து வந்தவர். Prasanthi நிலையத்துக்கு பாபா வந்த பின்பும் 14 வருடங்களாக தொடர்ந்து அந்த பணியை மேற்கொண்டிருந்தார். ஒரு முறை அவர் கீழே விழுந்துவிட்டார். அதனால் அவருடைய உடல்நிலை மோசமாகி இறக்கும் நிலையில் இருந்தார். அந்த இறுதி நேரத்தில் அவர் கூறிய சொற்கள் அருகிலிருந்த அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தின. முற்றும் துறந்த பற்றுதலை அறவே களைந்த சாதுக்களைத் தவிர வேறு யாரும் அப்படிப்பட்ட உண்மைகளை மரணத் தருவாயில் கூறமாட்டார் என்பது உறுதி. பஞ்சபூதங்களினால் ஆன இந்த உடல் அழியப் போகிறது. பஞ்சபூதங்களும் தனித்தனியாக விலகுகின்றன. விலகி எனக்கு மீட்சியை அளிக்கின்றன. நான் காப்பாற்றப்பட்டு விட்டேன் என்றார் திரு சேஷகிரி ராவ். இந்நூலாசிரியர் மேலும் கூறுகிறார், அந்த சமயத்தில் நான் அவருக்கு அருகில் நின்று கொண்டிருந்தேன். முதியவரின் சொற்களை செவிமடுத்தேன். இப்படிப்பட்ட நினைவோடு உடலை உதறிவிட்டு போவது எவ்வளவு பெரிய பாக்கியம் என்று எண்ணிப் பார்த்தேன்.
எனக்கு அவர் மேல் பொறாமை உணர்வு கூட தோன்றியது. பொறாமைப்படத்தக்க பாக்கியம் அல்லவா அது? திடீரென்று பாபா அங்கே தோன்றினார். யாரேனும் போய் சொல்லியிருக்க வேண்டும். தமக்கு நீண்ட நாட்களாக குற்றேவல் புரிந்தவரைக் காண பாபா வந்திருக்கிறார் என்று நான் எண்ணிக்கொண்டேன். உனக்கு எவ்வளவு துணிச்சல்! என்னை கேட்காமல், என்னிடம் பயணச்சீட்டு பெறாமல் பயணத்துக்கு ஆயத்தமாகிவிட்டாயே! கீழே இறங்கி வா. உன் வேலைகளை யார் செய்வது? பஜனை ஹாலுக்கு வந்து ஆரத்தி காட்டு. இது என் உத்தரவு என்று மிகவும் கண்டிப்பான குரலில் பாபா சேஷகிரி ராவை நோக்கி அதட்டினார். நாங்கள் அனைவரும் அப்படியே பிரமித்து நின்றுவிட்டோம். சர்வஜனான பாபாவுக்கு எதிராக அபிப்பிராயம் சொல்ல நாம் யார்? சேஷகிரி ராவ் உத்தரவுக்கு கீழ்ப்பணிந்தார். சாவு அவரை விட்டு விலகி ஓடியது. அன்று அவர் தனக்கிடப்பட்ட வேலைகளை செவ்வனே செய்து முடித்தார். 6 மாதங்களுக்குப் பிறகு அவர் மறுபடியும் நோய்வாய்ப்பட்டார். மிகவும் அபாயமான நிலையில் இருந்ததால் அவரை ஸ்ரீ சத்யசாயி மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்தார்கள். அவருடைய நிலைமை மிகவும் பரிதாபகரமாக இருந்தது. அவ்வளவு வேதனையை அவர் அனுபவித்தார். இறைவனுடைய உண்மையான ஊழியர் படும் துன்பம் அனைவரையும் வருத்தத்திற்கு உள்ளாக்கியது. பெங்களூரில் இருந்த அவருடைய சகோதரர் Puttaparthi க்கு வந்தார். சேஷகிரி ராவை பெங்களூருக்கே கொண்டு சென்று அங்கே விக்டோரியா ஆஸ்பத்திரியில் சேர்க்க விருப்பம் கொண்டார். அவருடைய புத்திரர்களும் மருமான்களும் அங்கே பணிபுரிவதால் சேஷகிரி ராவை நன்றாக கவனித்துக் கொள்ளக்கூடும் என்று நினைத்தார். அதனால் அவரை எடுத்துச் செல்ல பாபாவின் அனுமதியை வேண்டி பிரார்த்தித்தார். அவனுடைய இந்த நிலையை பார்த்து நீ கவலைப்படுகிறாய். இது அவன் அனுபவிக்க வேண்டிய துன்பம்தான். இவைகளையெல்லாம் அவன் இங்கேயே அனுபவித்து தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் விட்டிருக்கிறேன். இந்த துன்பத்திற்குப் பிறகு அவன் அமைதியாக ஆனந்தமாக உயிரை விடுவான். நீ கவலைப்படாதே என்றார் பாபா. இந்நூலாசிரியர் மேலும் கூறுகிறார். அதேபோல் ஒரு மாதத்திற்கெல்லாம் திரு சேஷகிரி ராவ் எழுந்து நடமாட ஆரம்பித்தார். 6 வாரங்கள் ஆனந்தமாக தன் வேலைகளை செய்து கொண்டு இருந்தார். அதற்கு பிறகு உடல் நலம் குறைய ஆரம்பித்து படுக்கையில் விழுந்து விட்டார். அவருடைய மகன் அருகிலிருந்து கவனித்து வந்தார். ஒரு நாள் மாலை பாபா சேஷகிரி ராவ் இருந்த வீட்டுக்குச் சென்றார். பாபாவோடு அங்கு போகும் பாக்கியம் எனக்கு கிட்டியது. ஒரு குவளையில் சூடான பால் கொண்டு வரும்படி என்னை பணித்தார். திரு சேஷகிரி ராவின் படுக்கையில் அமர்ந்து அந்த பால் முழுவதையும் அவருக்கு புகட்டினார். பால் கொடுத்து கொண்டே அவரை பெயரைச் சொல்லி கூப்பிட்டு, நான் யார் தெரிகிறதா? நான் தான் உன் பாபா என்றார். பிறகு எழுந்து வாயிற்படி வரை சென்று அங்கே இருந்து திரும்பி பார்த்து, இனி நீ போகலாம் என்று சொன்னார்.
இந்த முறையும் பாபாவின் உத்தரவுக்கு கீழ்ப்பணிந்தார் திரு சேஷகிரிராவ். ஆம், ஒரு மணி நேரத்தில் அவருடைய உயிர் பிரிந்தது. எப்பொழுது இறங்கி வரச் சொல்ல வேண்டும், எப்பொழுது போகச் சொல்ல வேண்டும் என்பதெல்லாம் பாபாவுக்குத்தான் தெரியும். ஒதுங்கி நின்று இவைகளையெல்லாம் பார்த்து பிரமிப்படைவதைத் தவிர நம்மால் வேறு என்ன செய்ய முடியும்? இப்படிப்பட்ட தன்னிச்சையான செயலாகத் தோன்றும் அவருடைய இரக்க குணத்தை பார்த்து சர்வசக்தனான பாபாவை பிரார்த்திப்பதைத் தவிர நாம் செய்யக்கூடியது வேறு எதுவும் இல்லை. கொழும்புவிலிருந்து டாக்டர் நெல்லைநாதன் என்பவர் ஒரு அற்புத நிகழ்ச்சியைப் பற்றி எனக்கு எழுதினார். அந்தோணி என்ற 12 வயது சிறுவன் ஒருவன் முதுகில் தண்டுவடத்தில் ஏற்பட்ட புற்றுநோயால் துன்பப்பட்டுக் கொண்டிருந்தான். ஒரு நாளின் 24 மணி நேரமும் இடைவெளியின்றி அவனை அறியாமலேயே சிறுநீர் வெளியாகிக் கொண்டிருந்தது. அந்த பையனுடைய சிறிய தந்தையே நரம்பு வியாதியில் தேர்ச்சி பெற்ற ரணசிகிச்சை மருத்துவர். அந்த பையனுக்கு ரணசிகிச்சை செய்தார்கள். ஆனாலும் பயன் ஒன்றும் விளையவில்லை. சிறுநீர் வெளியாவது சிறிதும் நிற்கவில்லை. ஒரு நாள் கொழும்பு சத்யசாயி சேவா சமிதியைச் சேர்ந்த ஒருவர் பாபாவிடம் பெற்றுச் சென்ற விபூதி பிரசாதத்தில் சிறிதளவை அந்த பையனுக்கு கொடுத்தார். அன்று இரவு அந்த பையனின் உடல்நிலையில் சிறிது முன்னேற்றம் காணப்பட்டது. உடனே அவனுடைய பெற்றோர்கள் பாபாவை காண சென்னைக்கு புறப்பட்டனர். நவம்பர் மாதம் 10ஆம் தேதி அவர்களுக்கு பாபாவின் தரிசனம் கிட்டியது. பாபா தம் கையசைவால் ஒரு தாயத்தை சிருஷ்டித்துக் கொடுத்தார். அதற்கு பிறகு 2 முறை சுவாமியின் தரிசனம் பெற்று ஊர் திரும்பி அந்த தாயத்தை சிறுவனின் கையில் கட்டினார்கள். அதிலிருந்து படிப்படியாக குணமாகி இப்பொழுது நலமாக இருக்கிறான். பள்ளிக்கூடம் போகிறான். நோய் இருந்த அடையாளமே இல்லை. சாய் அன்பர்களே, அத்தியாயம் 12 இன்னும் வளர்கிறது. இதன் தொடர்ச்சியினை வரும் வாரங்களில் சிரவணம் செய்வோம். ஜெய் சாய்ராம்.